ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை தோசையும் அதுக்கு தொட்டு சாப்பிட ஒரு டேஸ்டி சட்னி அதை தான் செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு கோதுமை தோசைனாலே அது சரியாகவே நமக்கு வராது அப்படின்னு நிறைய பேர் செய்யவே மாட்டாங்க. கரெக்டான ரேஷியோடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு 1 கப் எடுத்துக்கோங்க. கூடவே அரிசி மாவு 2 ஸ்பூன், கொஞ்சமாக சீரகமும் மிளகுத்தூள் இடித்தது, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. 1.5 கப்பு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பபுள்ஸ் விழாது. தோசை மாவு மாதிரியே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றின உடனே மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பபுள்ஸ் விழுந்துடும், மிக்ஸ் பண்ண கஷ்டமாயிடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பதம் பார்த்திங்க அப்படின்னா தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்தாலுமே ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு குழ குழப்பு பிடிக்கும். அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக கலந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பதத்தில் கலந்துட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு தோசையை வார்த்து விட்டுடலாம். இதில் சீரகம்லாம் போட்டதுனால நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சுக்கோங்க. நல்லா நைஸாகவே ஊற்றிக்கோங்க. கனமாக வேணுனாலும் கனமாக ஊற்றிக்கலாம். நைஸாக ஊற்றினாலும் ஈஸியாக இது நமக்கு தோசை எடுக்கிறதுக்கு நல்லா வரும். மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு விட்டுட்டு இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. ஒரு சிலர் தோசை ஊற்றி எடுக்க ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. கோதுமை மாவு தோசை ரெடி. தோசையை தொட்டு சாப்பிட ஒரு டேஸ்டியான சட்னி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல கடாய் ஒன்று சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. இதை மிக்ஸ் பண்ணாமல் மூடி வச்சுருங்க. ஒரு மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம். இப்போ 5 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை இறக்கிடுங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு சில பொருட்களை போட்டு மிக்சி ஜாரில் 50 கிராம் வேர்க்கடலை, ஒரு 4 பத்தி தேங்காய், பொட்டுக்கடலை 2 ஸ்பூன், 1/4 ஸ்பூனுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். கூடவே வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டு 2 பல்ஸ் விட்டு எடுத்துருங்க. முதல்ல 2 பல்ஸ் விட்டு எடுத்து அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு அரைச்சி விட்டு எடுத்துருங்க. இதை பவுலில் சேர்த்துட்டு இதற்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கோதுமை தோசை கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.